ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ரெசிபி என்னென்னு பார்ப்போம். இன்றைக்கி வந்து பார்த்திங்க அப்படின்னா sweetroll தாங்க. மில்க் பேடா sweetroll அப்படின்னே சொல்லலாம். ஸோ வந்து இதுக்கு வந்து மில்க் பவுடர் தான் தேவை. ஸோ 2 ஸ்பூன் போல் மில்க் பவுடர் போட்டுக்கோங்க. அதை வந்து பாலில் இந்த மாதிரி ஒரு சிம்மில் வச்சு பாலும் ஒரு அரை கிளாஸ் போல் பால் ஊற்றிட்டு இந்த மாதிரி ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துருங்க. இது மில்க் பவுடரும் பாலும் வந்து ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் போல் கோகோனட் இருந்தால் வந்து போட்டுக்கோங்க. இல்லைனாலும் இதுவே இருந்தாலும் பரவாயில்ல. இதுக்கு வந்து 1 ஸ்பூன் போல் வெல்லம் போட்டிருக்கேன். ஸோ ப்ரௌன் சுகர் தான். 1 ஸ்பூன் போல் போட்டுட்டு இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அதுக்கப்புறம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோகோனட்டும் போட்டுவிடுங்க. கோகோனட் வந்து ஆப்ஷனல் தான். ஸோ இந்த மில்க் இது இருந்தாலே வந்து போதும்னாலும் விட்டுடலாம். ஸோ இந்த மாதிரி கோகோனட் வந்து 2 ஸ்பூன் போட்டுட்டு இதையும் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. அண்ட் இந்த சிம்மில் வச்சு பண்ணக்குள்ளே வந்து அது கட்டி பதத்துக்கு வந்துருங்க. அதுக்கப்புறம் வந்து நான் இந்த மாதிரி நட்ஸு தூள் வந்து வச்சுருந்தேன். ஒரு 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 வீடியோவுக்கு வந்து நான் வந்து ரெசிபி பண்ணியிருந்தேன். ஸோ அந்த தூள் இருந்துச்சு. அதை வந்து நான் இதில் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு கையில் கொஞ்சோண்டு வந்து கீ ஒரு அரை ஸ்பூன் போல் கீ எடுத்து 2 கையிலையுமே தடவிட்டு இந்த ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு நீங்கள் ஒரு ரோல் ஸ்ப்ரிங் ரோல் வந்து நீட்டாக தானே இருக்கும். ஸோ அந்த மாதிரி ரோல் இதுக்கு ரவுண்ட் பண்ணி இந்த மாதிரி தட்டையாக வந்து நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க எல்லாமே. இந்த மாதிரி ஒரு 4-5 இது போல் இருக்கிற டவ் எல்லாத்துக்குமே வந்து பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ நம்ம சமோசா ஷீட் கூட இருக்கும், அந்த மாதிரி கூட நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் முன்னாடியே ஒரு சமோசா ஷீட் வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். ஸோ இருந்துச்சே அப்படின்னு தான் நான் இந்த ஸ்வீட் ரெசிபியை வந்து ட்ரை பண்ணியிருந்தேன். அந்த ரோல் வந்து எடுத்துக்கோங்க. ரோலையும் எடுத்து இந்த மாதிரி ஷீட்டில் வந்து வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி ரோல் பண்ணிவிடுங்க. அந்த இதுக்கேற்ற மாதிரி ரோல் பண்ணிவிட்டு சைடில் வந்து ஃபோல்ட் பண்ணி விடணும். ஏன்னா வேகிறப்ப எண்ணெயில் போடுறப்ப இல்லைனா பிரிஞ்சிரும். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கோங்க. ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் மைதா தண்ணியில் வந்து ஒரு ஸ்பூன் போல் மைதா போட்டுட்டு தண்ணியில் அதை ஒரு பேஸ்ட்டாக வந்து பண்ணி வச்சுக்கோங்க. அதுதான் வந்து இதில் வந்து பேஸ்ட் பண்ணணும். ஸோ அந்த இதை எடுத்து இதில் ஒட்டிட்டு இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கோங்க. பேஸ்ட் பண்ணிவிட்டு எல்லா ரோலுமே வந்து இந்த மாதிரி நீங்கள் பண்ணி வச்சுக்கோங்க. அது எண்ணெயில் போடக்குள்ளே விரியக்கூடாதுங்க. ஸோ அதனால தான் அதை நம்ம வந்து பேஸ்ட் பண்ணுறோம். அதுக்கப்புறம் எண்ணெய் காய வச்சுக்கோங்க. எண்ணெய் காய வச்சதில் இது எல்லாமே போட்டு எடுத்துடுங்க.
போட்டுட்டு இது ரெண்டு பக்கமுமே நல்லா வேகணும். ஸோ ரொம்ப அதிகமாக ஃப்ளேம் வச்சிடாதீங்க. மீடியமான ஃப்ளேமில் வச்சு இந்த மாதிரி ரெண்டு பக்கமுமே வேகிற மாதிரி திருப்பி திருப்பி போட்டு எடுத்துக்கோங்க. எல்லா ரோலுமே இந்த மாதிரி போட்டு வேக வச்சு எடுத்துட்டு நீங்கள் சர்வ் பண்ணீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்குங்க. ரொம்ப மொறுமொறுன்னு இருந்துச்சு. கடைசியாக வந்து அதை உடைக்கக்குள்ளே ரொம்பவே நல்லா இருந்துச்சு. ஸ்டஃப் வந்து ஃபுல்லுமே வந்து அந்த ரோல்குள்ளே ஃபுல்லுமே அந்த ஸ்டஃப் வந்து நிறைஞ்சி இருந்துச்சு. அங்கங்கே வந்து இல்லாமல் எல்லா இடத்துலையுமே பரவி நல்லா தான் இருந்துச்சு. ஸோ நீங்களும் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட்டாக ட்ரை பண்ணணுன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.